கண்டிப்பா ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாருங்க. ஹல்லேலூயா. நான் பாட்டு சோம்பேறியா இருந்துட்டு வெறும் ஜெபம் மட்டும் பண்ணிட்டே இருந்தா இயேசுப்பா டெஃபினட்டா ஆசீர்வதிக்கவே மாட்டாருங்க. ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணும்னா கடினமா உழைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவன் ஆண்டவரை பின்பற்றணும்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணணும்னா, இயேசப்பா முப்பது வருஷம் கடினமா உழைச்சார் தெரியுங்களா? முப்பது வருஷம் அந்த கார்பெண்டர் வேலையை செய்து கொண்டு கடினமா உழைச்சாரு. அதனால நம்ம அவர் பின்பற்ற நம்ம என்னன்னா கடினமாக உழைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆறு நாள் நீ வேலை செய்யலாம் ஆண்டவர் சொல்லிருக்காரு. ஆறு நாள் நீ போயிட்டு கஷ்டப்படணுங்க. ஆண்டவர்கிட்ட நல்லா கஷ்டப்படணும், உண்மையா இருக்கணும். அதே போல டேலண்ட் என்ன பண்ணணும், யூஸ் பண்ணணும். ஹல்லேலூயா. பாருங்க எவ்வளவு இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பஸ் எல்லாம் ஏறி சில விதமான விஷயங்கள்லாம் விற்பாங்க. அதெல்லாம் எப்படி சொல்றது, ஒரு லேகியமோ இல்ல ஏதோ ஒன்று விற்பாங்க. அவங்கள பாத்தீங்கன்னா பஸ்ல ஏறி பேசுவாங்க. பாத்துருக்கீங்களா? பாக்குறதுக்கு ஆள் பார்த்தோம்னா சும்மா சிம்பிளா இருப்பான், ஒரு சின்ன ஒரு ஜானவர் தான் இருப்பான். ஆனா ஏறி பேசுவான். இப்ப பாத்தீங்கன்னா சார், உங்க கையில இருக்கிற அந்த பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது இப்பொழுதே உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் நாங்க கொடுத்து அதுக்கு உங்களுக்கு இலவசம் நாங்க கொடுத்துருவோம், டோர் டெலிவரியும் பண்ணிடுவோம். இதை வாங்குறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒண்ணு இலவசமா தந்துடுவோம். இது கம்பெனியோட விளம்பரத்துக்காக பண்றோம் சார். இதை ஒரே ஒரு டைம் நீங்க என்ன பண்ணுங்க, யூஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கை அப்படியே நீங்க ஹீரோயின் மாதிரி மாறிடுவீங்க, நீங்க ஹீரோ மாதிரி மாறிடுவீங்க அப்படின்னா, அப்படியா நான் ஹீரோ மாதிரி மாறிடுவேனா அப்படின்னு நினைப்பாங்க. காரணம் என்ன பாருங்க, அவங்க எதை பயன்படுத்துறாங்க அதுதான் நம்முடைய டேலண்ட்டுங்க. நம்முடைய டேலண்ட் ஆண்டு என்ன பண்றாங்கன்னா யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. ஆகையினால ஒரு வேலையில கூட பாருங்க, ஆண்டவர் நம்ம யூனிக்காக நம்ம இருக்கணும். ஹல்லேலூயா. எல்லாரும் மாதிரியும் ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணவே கூடாதுங்க. உங்களுக்கு ஆண்டவர் ஏதோ ஒரு ஃபார்முலா வச்சிருப்பாரு. இதை பண்ணினா ஆண்டவர் என்ன சொல்றாரு, பெருக்க உண்டாகுன்னு சொல்லுவாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு மெத்தடாலஜி ஆண்டவர் என்ன பண்றாருன்னா வைத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. நம்ம பாட்டு பெட்டிக்கார நடத்திக்கிட்டு வர்றவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு ஒரு மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு ஆஹ் அந்த எடையெல்லாம் பார்ப்பாங்க தெரியுமா? இல்ல தராசெல்லாம் போடும்போது எடையை பார்ப்பாங்க. நீங்க கரெக்டா அரை கிலோ வாங்குறீங்க சக்கரை அப்படின்னா ஐநூறு கிராம் என்ன காமிக்கும் காமிக்கும் இல்ல? அப்ப என்ன பண்ணுவாங்க, இன்னொரு கடையில போவாங்க. சும்மாவே என்ன பண்ணுவாங்க, போடுற மாதிரி எடுத்து அது என்ன அதே இடம் தான் காமிக்கும். கொஞ்சம் எடுத்து என்ன போடுற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போடுவாங்க. பரவாயில்ல, இவன் கொஞ்சம் என்ன பண்றான், நமக்கு கொஞ்சம் சேர்த்து போடுவான், இந்த கடையில வாங்கலாம். இது எதை குறிக்கிறதுன்னா அவங்களுடைய டேலண்ட்டை காமிக்குதுங்க. ஹல்லேலூயா. அதான் இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு, இதை கூட ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதனால நீங்க நீங்க செய்யற வேலையை நீங்க தான் என்ன பண்ணணும், அதுல ராஜாவா இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த ஒரு வாஞ்சையோடு கூட நீங்க எல்லாரும் மாதிரி தானியேல் பாருங்க, அந்த அரண்மனையில எல்லா எத்தனையோ பிரதானிகள் இருந்தாங்க. ஆனா தானியேல் மட்டும் எப்படி தெரிஞ்சாரு?
தானியேல் மட்டும் யூனிக்கா அதை தெரிஞ்சார். அல்லேலூயா. எல்லாருமே என்ன பண்றாங்க, ராஜ கோபுரத்தை தூக்கிட்டு போறாங்க. தானியேல் சொல்றாங்க, ஐயா அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு காய்கறிகள் கொடுங்க, எனக்கு மர காய்கறி கொடுங்க, இது போதுன்றாங்க. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும்னா யூனிக்கா நம்முடைய மாத்திக்கணும். சோம்பேறி, நம்ம சோம்பேறித்தனமா இருந்தீங்கன்னா நிச்சயமா ஆண்டோட ஆசீர்வாதத்தை பெறவே முடியாதுங்க. தொழில ஆரம்பிக்கணும், அடுத்து வேலைகள், அடுத்து என்ன முன்னேறதுக்கான பிளான் என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட என்ன பிளான் இருக்கு, உங்களை உயர்த்தணும்னா உங்கள்கிட்ட என்ன பிளான் இதுக்கு என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு ஆண்டவர் கேட்பார். அல்லேலூயா. இதெல்லாம் என்னுடைய கனவுப்பா, இதெல்லாம் என்னுடைய ஆசை, இதெல்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான நேரம். அல்லேலூயா. அதனால எத்தனை பாயிண்ட் நான் சொல்லியிருக்கிறேன்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தோடைய நீதியை தேடணும். ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொல்லிச்சு? டேலண்ட உபயோகப்படுத்தணும். தாளந்துகளை மண்ணில புதைச்சு வச்சீங்கன்னா ஆண்டவர் கேட்பாங்க, இவ்வளவு டேலண்ட் கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டு என்ன கேட்பாங்க. மூணாவது நம்ம உண்மையில இருக்கணும். நாலாவது சோம்பேறியா ஒரு நாளும் இருக்கவே கூடாது. அல்லேலூயா. சோம்பேறித்தனம்ன்றது சாதாரணமா கிடையாது, அது ஒரு பேய். என்னது, சில நேரத்துல அப்படியே நம்மள படுத்து படுக்காவே பண்ணிடுவோம். அது ரொம்ப ரொம்ப ஆபத்து. சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப சோம்பேறி. அவருடைய அவருடைய வாய் எப்படி நிரப்பப்படுமா? பருக்கை கற்களால் நிரப்பப்பட்டு விடுமா சோம்பேறி. அவனுக்கு என்ன பண்ண, சுறுசுறுப்புள்ளவன் கல் கையோ செல்வத்தை நிரப்பிக்கும் சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அதனால சுறுசுறுப்பா இருந்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்ம நம்ம அதை செய்- நம்ம செல்வத்தை பிறப்பிக்க முடியும். இதெல்லாம் சாதாரணமான ஆண்டு சொல்லிருக்கேன், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அல்லேலூயா. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் கிருபை இருக்கணுங்க. எல்லாமே இருந்தாலும் அவர் உயர்த்தணும்னு கிருபை இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அவரை இம்ப்ரெஸ் பண்ணணுங்க. அல்லேலூயா. ஏசப்பாவை என்ன பண்ணணும், இப்படிதான் ஒருத்தர் அப்படியே எடுத்து கிட்டார் எடுத்து இந்த சுரமண்டல எடுத்து ஒருத்தர் வாசித்தார் தாவீது. அதுவே நான் முடிக்கிறேன், அவ்வளவுதான். அவர் என்ன பண்ணாருன்னா ஆடுதான் மேய்க்கிறாரு. ஆடு மேய்க்கிறது ரொம்ப பெரிய ஐடி கம்பெனி ஜாபா? ஆடு மேய்க்கிறது கிடையாதுங்க. அவர் என்ன பண்ணாருன்னா இந்த நாலு பாயிண்ட் நம்ம ஃபாலோ பண்ணோம். கடைசியா என்னன்னா அவர் என்ன பண்றாரு, நீ கவனிங்கள, ஆடு மேய்ச்சிருக்கீங்களா யாராவது? பேசுறது இல்லையா? எனக்கு ஆடு மேய்ச்சது இல்ல. அப்ப பாருங்க, அவர் எடுத்து அந்த மேய்க்கும் போது கர்த்தர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையவில்லை. அவர் என்ன பண்றாருன்னா அவரை இம்ப்ரெஸ் பண்ணி பாடி ஆண்டவர் பக்கத்திலேயே வச்சுக்கிறார். அல்லேலூயா. உங்க கூட ஏசப்பா பக்கத்திலேயே இருக்கணும்னு சொன்னா நீங்க எப்பவுமே என்ன பண்ண, அவரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. எப்பொழுதும் ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரத்தை இருக்கிறீர்கள் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அவர் இம்ப்ரெஸ் பண்ணிட்டே இருக்கணும் ஆண்டவருக்கு. அப்படி நீங்க இம்ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எல்லா காரியத்திலும் நீங்க தான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, யூனிக்காக உங்களுக்கு வைப்பார். அல்லேலூயா. அவர் நீங்க பாடி இம்ப்ரெஸ் பண்ணி அவர் பிரியப்பட்ட அந்த கிருபை உங்க வாழ்க்கையில இருக்கும். அது உங்களோட கிருபை உங்களை எட்டாத கண்மலை உயரத்துல கொண்டு போய் நிறுத்தும். அல்லேலூயா.
ஆமென். அதனால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம ஆண்டு கடைசியா பாருங்க. ஒன்றுக்கும் தம்பிகளா கிஃப்ட் வேணுமா வேணாமா? அப்புறம் அமைதியாக ஒன்றுக்கும் கவலைப்படாம ஆண்டவர் தான் சொல்றாரு, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் எனக்கு சொல்லுங்க. இது வரைக்கும் நாமத்தால நீங்க ஒண்ணுமே கேட்கல, கேளுங்க, உங்க சந்தோஷம் நிறைவா இருக்கும்படியாக பெற்றுக் கொள்வீர்கள். கேட்கிறவன் தான் என்ன பண்ணா பெற்று கொள்ளுகிறான். இயேசுப்பட ஃபார்முலா தான். கேட்காம அவருக்கு தெரியும், தேவை எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் நீங்க கேட்கிற வரைக்கும் அவர் அமைதியா தான் இருப்பாங்க. அல்லேலூயா. உங்க ஜெபம் அந்த காரியத்துக்காக போகிற வரைக்கும் அவர் என்ன பண்றாரு? அமைதியா தான் இருக்காரு. அல்லேலூயா. அந்த விதவையை பாருங்க, லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல போய் போய் என்ன பண்றாங்க? ஏன்னா ஆண்டவரே என்னுடைய வழக்கை இப்படியே வச்சுக்கிறீங்களே, ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யும் போது கடவுளுக்கே பயப்படாத மனுஷன் என்ன பண்ணிடுறான்? இந்த அம்மா அடிக்கடி எனக்கு கலக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு சரி போ, நான் வந்து அந்த வழக்கை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லும் போது இரவும் பகலும் என்னை நோக்கி கூப்பிடுற விஷயத்துல நான் என்ன பண்ணுவேன்? அந்த அநீதி உள்ள மனுஷன் சொன்னதே பாருங்கன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்படின்னும் போது என்னை நோக்கி நீங்க இரவு பகல் கூப்பிட்டா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? சும்மாவா இருப்பார். வேற யாருமே ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புவார் நினைக்கிறீங்க? துன்மார்க்கனையா? அல்லேலூயா. துன்மார்க்கனுடைய வாழ்க்கை என்ன பண்ணுது? அவன் நல்ல முடிவே இல்லைன்றாரு. நீதிமான் சரீரத்தினால என்ன பண்ணுமா? ஆசீர்வாதங்கள் தங்கும்.